அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமை நடத்தும் ஷிர்கொலிப் மாநாடு விழிப்புணர்வு நாடக போட்டியில் நெல்லை மேற்கு மாவட்டம் கடையநல்லூர் டவுன் கிளை சார்பாக திருந்தாத ஜென்மங்கள் என்ற மேடை நாடகத்தை உங்கள் பார்வைக்கு விருந்தாக தருகின்றோம். இதனை பார்த்து பயனடைய இறைவனை வேண்டுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
ரெண்டு டீ போடுங்கண்ணே.
ஆ போட்டுறோம். யா அல்லாஹ் ரசூல் மிச்சர் அல்வா சூடா இருக்கேனமா ஜென்மப்பா?
யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் யா முஹையதீன். இல்லண்ணே, நாங்க மொழுக போறோம், கிடைக்கும்ண்ணே.
சரிப்பா.
டே, இன்னைக்கு மொழுக போறோம், 200 ரூபாயும் சாப்பாடும் கிடைக்கும். நாளைக்கு அளவா சினிமாவுக்கு போகலாம்.
ஆமாண்டா, கொஞ்சம் பெரிய வீடு தான், கொஞ்சம் ராகமா ஓதுனா கொஞ்சம் கூட கிடைக்கும்.
அப்ப புது படம் ராத்த போட்டுறோமா?
ஓட்டலாம் ஓட்டலாம். டேய் முஜாஹித் தரேன்டா.
முஜாஹித் எங்கோர?
நான் தர்காவுக்கு, நீங்க என்னங்க இருக்கீங்க?
நாங்க மொழுக போறோம்.
வா உட்கார், டீ சாப்பிடுவோம்.
அண்ணா இன்னொரு டீ எக்ஸ்ட்ரா போடுங்கண்ணே.
ஆ போட்டுறேன்பா.
எங்கடா போய் மொழுக போறீங்க?
பக்கத்து தெருலாண்டா. இந்தா பாட்டி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
வர ஜனவரி 31 திருச்சியில ஷிர்கோலி மாநாடு இருக்கு. இன்ஷால்லா கண்டிப்பா வாங்க.
ஆ கண்டிப்பா வர்றேன்பா. அந்த பசங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருங்க.
அல எங்க இல்ல யாருன்னு பாருல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம்.
டேய் எங்கடா போறீங்க?
நானும் இவனும் மொழுக போறோம்.
நான் தர்காவுக்கு காணிக்கை செஞ்சுட்டு ஹஜரத்துக்கிட்ட தண்ணி ஓதிப்பட்டு வர போறேன்.
நீங்க எங்க கிளம்பிட்டீங்க?
ஷிர்கொலி மாநாடுக்காண்டி நோட்டீஸ் கொடுக்க போறோம்.
இவங்களுக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்ல, ஆவுனா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
ஆக்சுவலா நாங்க தான் உங்க மேல கோவப்படணும், என்னமோ நீங்க சலிச்சுக்கிறீங்க.
அல்லாவுக்கு அப்பட்டமா எனக்கு காரியத்தை செய்யறதுக்கு எந்த பயமும் இல்லாம பக்தியோட கிளம்பிட்டீங்க.
அட போங்கப்பா, புதுசு புதுசா கிளப்பிட்டு இருக்காதீங்க.
இவ்வளவு நாள் நம்ம ஊர்ல நடக்கிறத அது தப்புனா ஆலிம்கள் செய்வாங்களா? நன்மையான கருத்தை போய் தடுக்க வந்துட்டாங்க பெரியவங்க.
முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா பேசாம அப்படியே போயிடுங்கடா. அவுளியாக்களோட மாணவனோட சாபத்தை வாங்காதீங்கடா.
டேய், தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லுவோம். அதை யார் தடுத்தாலும் சரிதான். முன்னதான் ஊர் மொத்தமும் மௌலூதுன்னு கிடந்தாங்க.
தர்காலாம் ஜே ஜேன்னு கொடிகட்டி பறந்துச்சு. இம்பாருங்க, உங்களை மாதிரி திருந்தா ஜென்மங்க தான் போறாங்க.
நாங்க திருந்தா ஜென்மங்களாவே இருந்துட்டு போறோம், நீ உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
நீங்க சொல்றதான் கேட்கணும் அவசியம் இல்ல. எங்க உஸ்தாத் சொல்றதான் கேட்போம், எங்க முன்னோர் சொல்றதான் கேட்போம்.
அப்ப quran hadees சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஆமா, இவங்க மட்டும் quran சொல்ற மாதிரி எங்க ஹஜரத்தும் அதெல்லாம் இருந்துதான் சொல்றாங்க.
அப்ப ஹசரத் சொன்னா மட்டும் தான் கேப்பீங்களோ?
அவங்க எங்களை வழிகெடுக்க மாட்டாங்கன்னு நம்புறோம்.
அப்படின்னா உங்க அஜரத்தை வச்சு உங்களுக்கு உண்மையை உணர வைக்கிறோம்.
சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, அதான் முதல்ல செய்யுங்க.
தம்பி, நல்ல விஷயத்தான் பேசிக்கிட்டு இருக்கியோ. வியாபாரம் நடக்கிற இடம் டீ கடை, இப்படி பேசக்கூடாது.
இவங்க வந்துட்டாங்க கூ நம்ம கிளம்புவோம்.
டேய், நான் சொல்ற ஒன்றை கேட்டு போங்கடா. டேய்
டேய்
ச்சே, ஊர் உலகத்துக்கெல்லாம் நம்ம நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, இவங்களே திருந்தாம இருக்காங்க. இவங்க அஜரத்தை வச்சே இவங்களுக்கு உண்மையை உணர்த்தணும்.
அல்லாஹ்வோட உதவியால உங்களை மாத்தணும்.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
என்ன ஐடியா? நல்ல ஐடியா தான். ஆனா ரிஸ்க் ஆச்சே.
கஷ்டம்தான், நம்ம முன்னோர்கள் படாத கஷ்டமா.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்காண்டி இது கூட செய்யல எப்படி?
அப்ப சரி, அசர் தொழுட்டு ஓகேயா? சரி வாங்க கிளம்புவோம்.
ஏங்கஜி, நாளைக்கு நம்ம அவுலியாக்கு நிறைவர யாவும் இருக்குல்ல?
ஆமா.
நிறைவரைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டீங்களா? அது நாளைக்கு நல்லபடியா முடிஞ்சிடணும். சரி, நாளைக்கு வேற நம்ம அவுலியாக்கு நிறைவர. இப்ப துவா கேட்டு மௌலூத் ஓத ஆரம்பிச்சிருவோம். வாங்க. அஸ்ஸலாமு அலைக யா மாஹி துனூபி, அஸ்ஸலாமு அலைக யா ஜாலில் குரூபி, அஸ்ஸலாமு அலைக யா
அஸ்ஸலாமு அலைக யா மாஹி அஸ்ஸலாமு அலைக
அஸ்ஸலாமு அலைக்கும் அஜரத்து.
மாஹி. வந்துட்டாங்க, நல்லா இருக்கும்.
சரத்து பார்த்தே மனாச்சு சரத்து. வீட்டுல சலாத்து நிறையா ஓதணும்.
என்ன வீட்டுல அதிகமா பிரச்சனை இருக்கோ?
அதிகமா பிரச்சனை இருக்கு. நீங்க வந்து ஒயிட் போயிட்டா நல்லா இருக்கும்.
எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா?
அதுல எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு.
என்றைக்கு புளியங்கொட்டை சுண்டல் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்.
புளியங்கொட்டையை சுண்டல்மா? அதெல்லாம் இப்ப யாரும் பண்றது இல்லையே. என்றதுக்கு பாதாம் பிஸ்தா வச்சா நல்லா இருக்கும்.
வாடி வா, உனக்கு பாதாமும் இருக்கு பிஸ்தாவும் இருக்கு.
என்னப்பா?
இல்ல அஜர்த்து, லேட் ஆச்சு, சீக்கிரம் வரீங்களான்னு சொன்னேன். கிளம்புவோமா அஜர்த்து?
சரி வாங்க போவோம்.
வாங்க சார்.
வாங்க அஜர்த்து.
யா அல்லாஹ் யா ரசூல்.
யா ரசூலல்லாஹ் யா முஹியதீன்.
பூமியிலே இணையற்பின் சாயல் கூட இல்லாத அளவிற்கு ஏகத்துவத்தை நிலைநாட்டுகிற உழைப்பை நோக்கி எங்கள் பயணம்.
டேய் எங்கடா போனீங்க? சீக்கிரம் வாங்கடா.
ஆல்ரெடி ஸ்பைக் ரெடி பண்ணிட்டியா?
நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் ஸ்பை கேமரா ரெடி பண்ணிருங்க.
கொண்டு வந்துடுறோம்.
ஏங்க ஜி, எனக்கு என்னமோ இவங்கள பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியல. போன்ல ஏதோ spy camera, motor camera, scooter கேமராங்காங்க, ஒண்ணு விளங்கல. எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்குது.
எனக்கும் அப்படிதான் தெரியுது.
எனக்கும் அப்படிதாங்க தெரியுது.
ஏம்பா சலாத்து நிறைய ஓதணும், பாதாம் பிசால அரேஞ்ச் பண்ண சொன்ன, எங்கப்பா அதெல்லாம்
வருது வருது, உங்களுக்கு பாதாமும் வருது பிஸ்தாவும் வருது.
ஏ என்ன கேலியா பேசிக்கிட்டு இருக்க? எங்களை எதுக்கு வர சொன்ன? நாங்க யாரும் தெரியும்ல?
தெரியும் தெரியும்
டேய் பொடிப்பேல, ஆலிமுங்கிற ஒரு மட்டும் மரியாதை இல்ல. ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சா என்ன தெரியுமா? உன்னை சும்மா விட மாட்டாங்க பாத்துக்கோ.
ஜி. இப்ப அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரியே இல்ல.
டேய் நாளைக்கு எங்க அவுலியாக்கு நிறைவரடா, இப்ப எங்க சலாத்து நிறைய ஓதணுமா ஆண்டமாடா.
முத்தவல்லி வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஊர் முத்தவல்லியே எங்கதான் இருக்காரு.
அடப்பாவீங்களா.
இதோ வருதா பாதாமும் பிஸ்தாவும்.
என்னடா வெறுங்கையும் வீசினாயுமா வர்றீங்க?
பாதாம் பிஸ்தாங்கடா.
டேய், எங்க வீட்டாக கூட்டு வந்திருக்கீங்க?
ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா.
டேய், உங்களுக்கு என்னடா வேணும்? எங்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எங்க பைப்பு தெரியுமாடா? சின்ன பேல்வாளா.
ஏன் தெரியாது? அல் உலமாவு வரிசத்துல் அன்பியாய், உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுன்னு சொல்ல போறீங்க, அதானே?
டேய், தெரிஞ்சுமாடா?
எல்லாம் தெரியும். எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஒண்ணும் தெரியல. நீங்க சொல்றதான் கரெக்ட்னு முழுசா நம்புறாங்க. அவங்க அறியாமை போக்குறதுக்கு தான் இந்த ஏற்பாடு.
என்னடா உளறீங்க?
உளரல ஜி, உண்மையை சொல்றோம். எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட எத்தனை தடவை தர்காக்கு போக கூடாது, தாயத்து கட்டக்கூடாது, மௌலுது ஓதக்கூடாதுன்னு பொறுமையா ஆதாரத்தோட சொல்லியிருப்போம். எதையும் கேட்காம எங்க உஸ்தாங்க சொல்றதுதான் சரின்னு எங்க பேர் உதாசனப்படுத்திருப்பாங்க. அதான் உங்க மூலமே உண்மையை உணர்த்துறது ஏற்பாடு. கபூர்ல அடங்கியிருக்க மனுஷங்களை போய் அவுளியாங்கிறீங்க.
என்னங்கடா அவுளியாங்கிறீங்கன்னு? அவங்க அவுளியா தான்டா.
ஜி, உங்களுக்கு அப்புறம் பதில் சொல்றோம். தகடு தாயத்துன்னு கையிலையும் கழுத்துலையும் இடுப்புலையும் தொங்க விட்டுட்டு அல்லாஹ்க்கு ஒப்பிக்கிறீங்க.
அது மட்டுமா, நபிகள் நாயகத்தை மதிக்கிறாங்கிற பேர்ல அவங்க சொன்ன எல்லா உபதேசத்தையும் உதாசீனப்படுத்திட்டு அவங்க பேர்லயே அவங்கள அளவுக்கு மீறி புகழ்ந்து அல்லாஹ்வோட பண்பை நபிகள் நாயகத்துக்கு கொடுக்குறீங்க. போதாதுக்கு முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி, சாகுல் ஹமீது பாஷா பேர்ல எல்லாம் மௌலுது ஓதி அவங்கள நபிகள் நாயகத்தை விடவும் அல்லாஹ்வுக்கு நிகரா புகழ்றீங்க. அல்லாஹ் எதை எதையெல்லாம் இணை வைத்தல்னு சொல்றானோ அது எல்லாத்தையுமே தைரியமா செய்யறீங்க.
பாத்துக்கிட்டீங்களா ஜி? நம்மள அங்க சலாத்து நிறைய ஓத கூட்டு வந்துட்டு நாம காலங்காலமா செய்யற பழக்கத்தை இவரு சுத்தி சுத்தி வந்து தப்புன்னு சொல்றாரு. எங்க அவுலியாக்கள்ட்ட உதவி தேடுறது நீங்க தப்புன்னு சொல்லிங்களடா.
ஏங்க ஜி, அவங்க அவுளியா எப்படி சொல்றீங்க?
நாங்க படிச்சுட்டு இருந்த வயசாகுது உங்களுக்கு, சின்ன பசங்களா முதல்ல நாங்க பதில் சொல்ல முடியாது. வாங்க ஜி, நம்ம போவோம். இவங்க சலாத்து நிறைய உதக்கியமானு தெரியல.
உட்காருங்க ஜி. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துல உள்ள எங்களை போல சின்ன பசங்களுக்கு உங்க 7 வருஷம் படிப்பு பேச சொல்ல முடியாதா?
என்னங்க ஜி, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தா? இது தெரிஞ்சிருந்தா நம்ம எந்திரிக்க கூடாத. அப்பனா நம்ம இவ்வளவு நேரம் பேசின எல்லாம் பேஸ்புக்கு வாட்ஸ்அப்புன்ட்டு நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம எஞ்சி ஓடிட்டாங்க பாருங்க போட்டுருவாங்க. உட்கார்ந்து சமாளிப்பு வாங்க.
உட்காருங்க ஜி.
அவங்களாடா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஊரே ரெண்டாயி கிடக்குது.
ரெண்டாயிருக்கோ இல்லையோ உங்க பொழப்போ கெட்டு போச்சுன்னு சொல்லுங்க.
என்னடா உளர்ற? எங்க பொழப்புலாம் முகைதனோட கிருபையில நல்லபடியா தான்டா போய்கிட்டு இருக்கு.
தட்டு தகடு அஸ்மான் எங்க பொழப்பு ஜெகஜோதியா தான் போய்கிட்டு இருக்கு.
ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினா 10,000 வரையும் கிடைக்குது. அதே பெரிய ஊரா இருந்தா அதையும் தாண்டி கிடைக்குதுடா.
சார், மக்களுடைய அறியாமை படுத்துறதை விட நீங்கெல்லாம்
இல்ல அரட்டு அவசரமா இருந்துட்டு உனக்கு வாய் ரொம்ப தாம நீளுது.
எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க நரகத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க ரிஸ்க் எடுத்திருக்கோம். நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க ஜி.
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். எங்க முன்னோர் என்ன சொன்னாங்களோ அதான் கேட்போம். சரி, அவங்க அவ்வளவு இல்லைன்னு சொல்றீங்களே, எப்படி சொல்லுங்க முதல்ல.
அப்படி கேளுங்க G.
Very good. இந்த மாதிரி முதல்ல கேள்வி கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போவாச்சும் கேட்க துணிஞ்சீங்களே. ஒருத்தன் நல்லவன் கெட்டவன் எப்படி முடிவு செய்வீங்க?
அவங்களோட அமல்களை வச்சு அவங்களோட வெளித்தோட்டத்தை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும்.
அப்ப உங்க வெளித்தோட்டத்தை வச்சு நல்லவன் தீர்மாக்க முடியுங்கிறீங்களா?
ஏம்பா அந்த மகான்கள்லாம் மார்க்கத்திற்கு எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
அவங்க தியாகம் செஞ்சாங்களா இல்லையானுங்க பிரச்சனை இல்ல. அவங்க நம்ம ஆத்துல வாழ்ந்திருந்தாச்சும் ஒரு பேச்சுக்கு வெளித்தோற்றத்தை வச்சு முடிவு செய்ய முடியும். ரொம்ப நாள் முன்னால் வாழ்ந்தவங்கள நேரடியான்னு சொல்றது மறைவான ஞானம் இல்லையா? அது அல்லாஹ் ஒருவனுக்கு கொண்டு போல ஆற்றல் இல்லையா?
அப்போ நபிமார்கள் நல்லடியான்னு சொல்லக்கூடாதா? அவங்களும் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க.
அப்படி உரைக்கிற மாதிரி கேளுங்க அந்த மரமண்டைகளுக்கு.
அல்லாஹ் காப்பாத்தணும். நீங்க புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். அப்படித்தான் நீங்க மார்க்கத்தை விளங்கி வச்சிருக்கீங்க. நபிமார்களை அல்லாவே புகழ்ந்துரைக்கிறான். அவங்க அவுலியாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. அல்லாஹ் அவுலியான்னு முடிவு செஞ்சவங்களை தவிர வேற யாரையாச்சும் நம்ம அவுலியான்னு சொன்னா அல்லாஹ்வோட பண்பை நாமே கையில் எடுக்கிற மாதிரி தான்.
அப்படி சொல்றது என்னடா தப்பு?
தப்பா? அல்லாவுக்கு நிகராக உங்களே நீ நினைச்சுக்கிற மாதிரி.
என்னங்கடா சொல்றீங்க? நாங்க எங்களை அல்லான்னு சொல்றோமா? இது புது கதையாவுல இருக்கு.
மறைவான ஞானம் அல்லாஹ் மட்டும்தானே சொந்தம்.
quran ல படிச்சிருக்கேன், நிறைய hadeesகள்ல அப்படித்தான் வருது.
அப்ப இவர் அவுலியா, இவர் மகான் எப்படி சொல்லுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மறைவான ஞானம் தான்பா. அதுக்காக அல்லாஹ்வோட ஒரு பண்பை இன்னொருத்தனுக்கு இருக்குன்னு நம்புறது என்னடா தப்பு?
அல்ஹம்துலில்லாஹ், இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு பல விஷயம் புரிஞ்சிடும்.
ஏங்க ஜி, இந்த பசங்க சொல்றதையெல்லாம் கேட்காதீங்க. இவங்களுக்கு PJ சொல்றதா மார்க்கம், வாயில வந்தபடி உளறாங்க.
என்ன கிப்லாஜி வெறுப்பேத்துனா கோபப்பட நினைக்கீங்களா? உங்க அறியாம என்ன செய்ய?
ஹஜரத் ஜி சொன்னது என்ன தப்பு? நீங்க PJ தானே பின்பற்றீங்க.
ஆமா, நீங்க விளங்கியது அவ்வளவுதான். இந்த ஜமாத்துல உள்ளவங்க quran ஐயும் ஆதாரபூர்வமான hadeesகளையும் தான் பின்பற்றுவோம். இது எல்லாருக்கும் தெரியும். சரி, விஷயத்துக்கு வருவோம். அல்லாஹ்வோட ஒரு பண்பை வைத்தாலும் அல்லாஹ் செய்ய வேண்டிய வணக்கம் ஒன்று பிறகு செய்தாலும் அதுவும் இணைவத்தல் தான்.
ஆமா, இவங்களுக்கு மட்டும் அல்லாஹ்ட்ட தனியா வகி வரும்.
கோவப்படாதீங்க ஜி. ஏன் கோவப்படுறீங்க? உங்களுக்கு என்னன்னு தெளிவா புரிய வைக்கிறோம்.
ஃபஸ்வல்லி ரப்பிக்க வன்னுகர், உமது இறைவனை தொழுது அவனுக்காக அறுப்பீராக. அறுத்து பலியிடும் வணக்கத்தை அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தாலும் இணை வைத்தல் தான். உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமில்ல ஜி. quran ல 13 அத்தியாயம் 14 வசனத்துல அல்லாஹ் அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்தால் இணை வைப்பாதான் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய ஒரு தன்மையோ வணக்கத்தையோ அல்லாஹ் அல்லாஹ் இருக்கு நம்பினாலும் ஷிர்க் தான், அப்பட்டமான இணை வைத்தல் தான்.
என்னடா சிலைக்கு பறி கொடுக்கறதானடா இணைவைத்தலு, சிலையும் நல்லடியார்களும் ஒன்னாடா?
என்னஜி நீங்க எப்படி மறுபடி மறுபடி அவங்கள அவுளியாக்குறீங்க தானே கேள்வி கேக்குறாங்க. மறைவான ஞானம் அல்லாவுக்கு மட்டும் சொல்றாங்க.
ஆஷா அல்லாஹ், உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுதோ? ஆனா
இந்த இருங்க வர்றேன். உங்க ஆனாக்கும் அவனாக்கும் சேர்த்தே பதில் சொல்றேன். அவ்வளோ உங்க கட்சியில ஒன்னான்னு கேக்குறீங்க ஜி.
இரண்டுமே அல்லாஹ் படைக்கப்பட்ட படைப்பினம் தானே. அதை விடுங்க, உங்க பாசையில அவுளியானே வச்சுப்போம்.
என்னத்த வச்சுக்கிறது அவுலியாகம்ல?
கோவப்படாங்க ஜி. அப்ப அல்லாஹ்வுல நேரடியாக போலப்பட்ட ஈசா நபியும் அவங்க தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பாமிச்சிக்கா வேண்டாங்களே, அப்ப அவங்க இணை வைக்காதுன்னு சொல்றீங்களா?
யாரா அவன்? டேய், உனக்கு அறிவு இருக்குடா? உனக்கு மண்டையில மூளை இருந்தா அப்படி பேசுவிடா? அப்போ எங்க எல்லாரையும் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ண சொல்றியா? அவங்க என்ன வைக்கிறவங்க வேண்டாம், அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க.
ஒண்ணு புரியலீங்களே அஜரத்ஜி, அல்லாவே நல்லடியான்னு சொன்னவங்கள்ட்ட பாவமீட்சிக்காக சிபாரிசு செய்ய சொன்னா சிற்குங்கிறீங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தரை அடக்கி வச்சிருக்காங்க, அவர்கிட்ட கேட்டா புண்ணியம், அவர் அல்லாஹ் கிட்ட நெருக்கத்தை ஏற்படுத்தி வைப்பாருன்னு சொல்றீங்க.
அவங்கள அவங்க கடவுள்னு சொல்லி வேண்டாங்க.
என்ன ஜி நீங்க? நான் என்ன கேக்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க? அல்லாவே நல்லடியான்னு சொன்னவங்கள்ட்ட கடவுளோட அந்தஸ்தை கொடுத்தா தப்பு, யாருன்னே தெரியாத ஒருத்தர்ட்ட கடவுளோட அந்தஸ்தை கொடுத்தா தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
உயிரோடு இருக்கிற ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் உதாரணம் காட்டுறோம், அதுவே தப்பு. அவர் நரகவாசின்னு சொல்றீங்க ஹஜரத், பின்ன எப்படி செத்து போன அவுலியா கிட்ட கேக்குற மட்டும் சரியாகும்?
அட அறிவு கெட்டவனே, நல்லடியாக உயிரோட தானே இருக்காங்க, அப்படிதானே அல்லாஹ் சொல்றான். இது உங்க மரமண்டைக்கு வரைக்கலையா?
யார் மரமண்டன்னு இங்க இருக்க எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. அது நல்லடியார்களான்னு நீங்க நினைக்கிற பத்தியே சொல்லல. அடுத்த வரியிலே எப்படி உயிரோடு இருக்கிறாருன்னு அல்லாஹ் சொல்லது அழகா மறைக்கிறீங்களே ஜி.
நீ என்னப்பா, அவங்க உயிரோட இருந்தாலும் கேட்க கூடாதுன்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உதாரணம் சொல்லுது, அது ஜியே ஒத்துக்கிட்டாங்கல்ல.
மிக தெளிவா தெரிகிற விஷயத்துல ஏன் நீங்களும் குழம்பி மக்களையும் குழப்புறீங்கன்னே தெரியல. தர்கா வழிபாடு ஒரு வழியில மட்டும் இணை வைத்தல் இல்ல, இன்னும் பல வழிகள்ல இணை வைத்தல் தான். அதை தைரியமா செய்றீங்க.
அல்லாஹ்வுடைய ஒரு தன்மையோ வணக்கத்தையோ அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தாலும் இணை வைத்தல் தான், அப்பட்டமான சிறுக்கு தான்.
விட்டா இவங்க தர்கால ஒண்ணுக்கு போக போனா கூட சிறுக்கு வைக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாஞ்சி, நீங்க போய் தர்கால போய் மூத்திரம் போனா தான் ராகத்து பரகத்துன்னு நினைச்சா அதுவும் தப்புதான்.
என்னடா பசு பேரா சொல்றீங்க?
யா அல்லாஹ், சிரிக்க முடியலப்பா, உங்களை பார்த்து ஊரே சிரிக்க போகுது. இப்படி சொல்லி மக்கள் எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாண்டா, அந்த மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணி வச்சிருக்காங்க. அறியாத மக்கள் கிட்ட கண்டதை உளறி அவங்க மனசை கெடுத்து வச்சிருக்காங்க.
டேய், ஹக்க சொன்னா எல்லாரும் நம்பத்தான் செய்வாங்க.
ஆமா, உங்க அக்க பத்தி தெரியாதா? ஹக்கு ஹக்குன்னு கண்டதெல்லாம் மார்க்கம்னு சொல்லி கொடுப்பீங்க. கண்மூடித்தனமா முன்னோர்களை எல்லாத்தையும் பின்பற்ற சொல்லுவீங்க. முன்ன மாதிரி மக்கள் இல்ல, நீங்க எது சொன்னாலும் மார்க்கம் நம்புறதுக்கு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தோட ஆதாரப்பூர்வமான ஆக்கப்பூர்வமான பிரச்சாரத்துல மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க.
ஏன்டா நாங்க சொன்ன நம்ப மாட்டாங்க? உங்களுக்கு ஊருக்கு ஒரு பள்ளி, அதுவும் ஓட்ட பள்ளியா இருக்குது. மழை பெஞ்சா உழுவுது, வெயில் அடிச்சா காயுது. அந்த பள்ளிக்கு உங்களுக்கு பல லட்ச ரூபா கடன் இருக்குது. எங்களுக்கு பாருங்கடா, எங்க மனரா காசை விட உங்க மொத்த பள்ளியோட மதிப்பும் கம்மியா தான் இருக்குது. சுன்னத் ஜமாத்னா எவ்வளவு பெருசுன்னு தெரிஞ்சுட்டு தான் பேசுறீங்களா?
உங்களுக்கு பள்ளிங்கிற பேரு தான் இருக்கே தவிர மக்களை காணோம். இன்ஷா அல்லாஹ் இருக்கிற மக்களையும் நாங்க வென்றெடுத்துட்டா அந்த பள்ளிலாம் எங்களுக்கு சொந்தமாயிடும்.
போங்கடா, பகல் கனவு காணாதீங்க.
பகல் கனவா? நிஜமா நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அல்லாஹ்வோட உதவியால் அல்லாஹ்வை மட்டும் வணங்குற ஏகத்துவாதிகளுக்கு தான் இறுதி வெற்றி. சரிப்பா, தர்கா வழிபாடு அப்பட்டமான சிறுக்குன்னு புரிஞ்சுப்பாங்க.
எவன்டா புரிஞ்சான்?
யாரோ
யாரோ புரிஞ்சாலும் எங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, நாங்க புரிஞ்சாதான் எங்கள்கிட்ட சொல்லணும்.
இவங்கள்ட்ட என்னங்க பேச்சு, நம்ம வா போலாம், நேரமாச்சு, மணி என்ன?
என்னங்க இவங்க கிட்ட வச்சங்க கேட்டீங்க, அதையும் கலாக்கலா சிக்க வைக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
ஐயோ முடியல, நேரம் பாக்குறதும் இணை வைத்தல் தான். நல்ல நேரம் கெட்ட நேரம்னு நீங்க பால்கிதா போச்சு பாக்குறீங்களே, அதுவும் பச்சை சிறுக்கு தான்.
நல்ல நேரம் பார்க்க கூடாதுதான். ஆமா ஜி, நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க.
என்ன தப்பா பேச சொல்ற? நீங்க இவ்வளவு நேரம் பேசினே பார்த்தா quran ல உள்ள பல வசனங்கள் மனசுல ஓடுது. கௌரவத்திற்காக இத்தனை நாளா உண்மையை மறைச்சுக்கிட்டு இருக்கமோன்னு தோணுது. அல்லாஹ் இப்பாச்சும் இந்த வாய்ப்பு என்ன தந்தானே, அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லா, யா அல்லா எங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டு.
பால் கிதாப் பாக்குற எல்லாம் மறைவான தானம் இல்லையா? அல்லாஹ் படைத்த காலம் எல்லாமே நல்லதுதான். அப்படி நம்ம பால் கிதாப் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சோமே, அவங்க இந்நேரம் சந்தோஷமா இருந்திருக்கணுமே, அவங்களுக்கு வியாபாரம் அமோகமா போயிருக்கணுமே. இப்ப அப்படி நிஜத்துல இல்ல.
அது அவங்க விதி.
அது அவங்க விதின்னா விதியை தீர்மானிக்கிறதுக்கு நீங்க என்ன அல்லாவா?
ஏங்க ஜி, நேத்து வரைக்கும் நீங்களும் அப்படிதான் இருந்தீங்க.
வாஸ்தவம் தான், ஆனா தப்புன்னு உணர மாட்டீங்களே ஜி.
உங்க ஜமாத்து உலமா சொல்லி பதவி நீக்கம் செய்ய சொல்றான்.
பெரிய மன்னாரம் கம்பெனி பதவி நீக்கம் செய்ய சொல்ல போறாராம். முதல்ல அதை போய் பாருங்க. ஆரம்பத்துல சொன்ன மாதிரி வெறும் கௌரவத்திற்காக உண்மையை மறைச்சுக்கிட்டு இருக்கமோன்னு தோணுது. என்ன மாதிரி அந்த சுன்னத்து ஜமாத்துல சில மூலைகள் இருப்பாங்க, அவங்க கிட்ட இந்த பசங்களோட சேர்ந்து நானும் இந்த சத்திய கருத்துக்களை எடுத்து சொல்ல போறேன்.
ரொம்ப வந்து பொழப்ப கெடுத்துக்கிறீங்களே ஜி.
ஆமா, இந்த மானங்கட்ட பொழப்புக்கு நான் சும்மாவே இருப்பேன்.
உங்க மேல எவ்வளவு பேர் மரியாதை வச்சிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, பெரிய மரியாதை.
எங்க மனசுலயும் அல்லாஹ்வுடைய பார்வையில எவ்வளவு உயர்ந்திருக்காங்க தெரியுமா? தௌஹீத் ஜமாத்துல உள்ள ஆண்களுக்கும் பிரச்சாரர்களுக்கும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் நிச்சயமாக அல்லாஹ் இழிவில்லாத வாழ்வை கொடுப்பான்.
அப்படி சொல்லு தம்பி, நீ கரெக்டா சொன்ன. இனிமே என்ன இவங்கள்ட்ட நம்மள பேச வேண்டியிருக்கு. வாங்க நம்ம போவோம், சிற்கில்லா ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம்.
அதுக்காகத்தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த மாசம் 31ஆம் தேதி சிற்கோழி மாநாட்டை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைப்போம். உழைப்போமா?
இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பா.
கண்டிப்பா.
சரி, முத்தவல்லி இங்கதான் இருக்கான்னு சொல்லுங்கடா, எங்கடா அவரு?
நான் பேசினதெல்லாம் கேட்டுதான் இருக்காரு.
இதோ வர்றாரு.
டேய் மாட்டிப்பீங்கடா பசங்களா.
பசங்களா, உங்க மேல சரியான கோபத்தாண்டா இருந்தேன். எதுக்கும் பயப்படாம நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை திருத்திரைக்கு எடுத்த முயற்சி மனசெல்லாம் சந்தோஷமா இருக்குடா.
ஆமாங்க, இந்த பசங்களை சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப தான் ரிஸ்க் எடுத்திருக்காங்க.
இது ஒவ்வொரு ஏகத்துவவாதியோட கடமை. ஆரம்ப காலகட்டத்தில் ஏகத்துவத்தை சொல்ல வந்தவங்க தமிழ்நாட்டுல வெட்டு குத்துன்னு உயிரை கூட கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நாங்க பண்றதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை.
ஆமா பசங்களா, உங்க பசங்களுக்கு இந்த மௌலைங்க மூலமா நீங்க உணர்த்தினதை தான் எல்லாம் எனக்கு உணர்த்திருக்கா. அல்ஹம்துலில்லாஹ்.
என்னங்க நீங்க இவங்க கூட சேர்ந்தீங்களா?
என்ன நீங்களும் ஆண்டு உங்களை மாதிரி படிக்கும் போதே ஊர் சாப்பாடை சாப்பிட்டு கடைசி வரைக்கும் அடுத்தவங்க கைய எதிர்பார்க்கிறவங்க தவிர மத்த எல்லாரும் கண்டிப்பா அல்லாஹ்வின் நாட்டத்தால் மணந்திருந்துவாங்க.
நீங்க வாங்க, நம்ம கிளம்புவோம். இவங்கள்ட்ட என்ன பேசிக்கிட்டு நேரமாச்சு.
யா முகையதீன்,
யா ரசூலல்லாஹ்.
என்ன மனுஷங்க நீங்க? அந்த பசங்க இவ்வளவு அழகா சொல்லிட்டு போறாங்க, மறுபடியும் அல்லாஹ் விட்டுட்டு அல்லாஹ் அல்லாஹ் அழைக்கிறீங்க. நீங்கெல்லாம் திருந்த ஜென்மங்க.
இவன் மட்டும் திருது.
ஆமா, இவர் மட்டும் திருந்திட்டாரு.
போங்கங்க செம்புகளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
என்னடா நேத்து வரைக்கும் ஹஜரத்து உஷான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப ஜீன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா, இனிமே அப்படிதான். குடுக்கற மரியாதை கொடுத்தாச்சு. மரியாதையா உங்களுக்கா கொடுத்தோம், உங்க மார்க்காரி தான் கொடுத்தோம். அதெல்லாம் இல்ல நான் அதெல்லாம் ஏன் எதிர்பார்க்கறீங்க?
நேத்து வரைக்கும் என் பேச்சு கட்டு காலமிக்கிட்டு இருந்தவன் நீ இப்ப என்ன ஏத்தி களி வைக்கிறியோ?
அது சரி, 2 நாள் ஏன் நீங்க மாசாக்கு வரல?
அதுவாஜி, எங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுனீங்கல்ல, அது எல்லாத்தையும் வீடியோட தெளிவா பார்த்துட்டோம். திரும்பி நீங்க சரியா கரெக்டு நம்பினா நாங்க நிறைய தான் போயாகணும். அல்லாஹ் காப்பாத்தினா.
அதுதான் நாங்க TNTJ மாசாவுக்கு போயிட்டோம். இப்ப நம்ம நிறைவா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். சரி வாங்க போவோம்.
எங்க நம்ம பொழப்பு நல்லா ஓடிட்டு இருந்துச்சு. இப்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு அப்புறம் நம்ம பொழப்பு கெட்டு போச்சுங்க.
நம்ம பொழப்பு சிரியா சிரிச்சு போயிரும் போல.
அவங்க ஊரு ஊரா கடை தாண்டி பிரச்சாரம் பண்ற தடை விரிச்சோம். அவங்கள காப்பீர்னு 10 ரூபா கொடுத்தோம். இப்ப அவங்க தான் வளர்ந்துகிட்டே போறாங்க.
வருஷத்துக்கு 1-2 இடத்துல இருந்து வர்ற வருமானத்தையும் இவங்க சிற்கோழி மானானும் போட்டு கெடுத்துருவாங்க போல.
ஆமாங்க, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது.
இருந்தாலும் இவங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நம்ம வயிற்று பொழப்புக்கு என்ன செய்ய?
பொழைக்கிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு, அத போய் பாருங்கங்க.
இருந்தாலும் இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களை ஏதாவது செய்யணும்.
அவங்க ஜமாத்து உள்ளவங்க சொல்லுவாங்க.
சரி வாங்க போறோம்.